இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மணி வந்து ஒரு எனர்ஜியை எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மணி வந்து ஒரு எனர்ஜியா அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி அது கான்ஷியஸ் மைண்டில் ஒர்க் ஆகுது, எப்படி சப்கான்ஷியஸ் மைண்டில் மணி ஒர்க் ஆகுது, அதை எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிறனால நமக்கு வரக்கூடிய மணியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற மணியை எப்படி ஸ்டே நம்மக்கிட்டே வச்சுக்க முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற மணியை எப்படி நம்ம செலவு பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, மணின்றது வந்து ஒரு எனர்ஜி அப்படின்றது எப்படின்னா, நம்ம கிட்ட மணி வந்து அதாவது பணம் வந்து நம்மக்கிட்ட ஒரு சைக்கிளில் வரும். ஒரு சைக்கிளில் வருமா? சைக்கிள்னால் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா இன்கமிங் எனர்ஜி, அதாவது இன்கமிங் Money energy. நம்மக்கிட்ட பணம் சம்பாதிக்கிறது, நம்ம வேலைக்கு போகிறோம், பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறோம் இல்லையா, அது வந்து இன்கமிங் எனர்ஜி. மணி ஸ்டேயிங் அப்படின்றது, மணி ஸ்டேயிங் எனர்ஜின்றது நம்ம இந்த சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து மணி ஸ்டேயிங் எனர்ஜி அப்படின்றது. அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா, நம்மளை விட்டு மணி வெளியே போகுது இல்லையா, அது வந்து மணி அவுட் கோயிங் எனர்ஜி. அதாவது incoming energy, staying energy, outgoing energy, இந்த மூணும் சேர்ந்தது தான் மணி சைக்கிள். ஒரு இடத்துல மணி வந்து இந்த சுழற்சியிலேயே இருக்கும். இதை இன்னும் எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்மளை வந்து நம்ம ஒரு எக்கனாமி அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ எக்கனாமி அப்படின்னா இந்தியன் எக்கானமி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். இப்போ எக்கனாமி அப்படின்னா என்னென்னா பொருளாதாரம், பணப்புழக்கம் அப்படின்றது அர்த்தம். இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து கடன் வாங்கும். கடன் வாங்கி என்ன பண்ணோம்னா ரோடு போடும், ரோடு போடும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணும், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டும், இந்த மாதிரி எல்லாமே பண்ணும், பிரிட்ஜஸ் கட்டும். பிரிட்ஜஸ் கட்டிட்டு வாங்கின பணத்தை பிரிட்ஜஸாக மாற்றிடுச்சு, ரோட்ஸாக மாற்றிடுச்சு. மாற்றிட்டு மக்களுக்கு யூஸ் பண்ண கொடுத்துட்டு மக்கள்கிட்ட இருந்து ஒரு டேக்ஸாக வாங்கும். டேக்ஸாக வாங்கி அது ஒரு வருமானம் சம்பாதிக்கும். இன்னும் எக்ஸஸாக பணம் வந்துச்சுன்னா இன்னொரு நாட்டுக்கு கூட நம்மளால் கடனாக கொடுக்க முடியும். கடன் கொடுத்து அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வாங்கி திரும்பி லாபம் சம்பாதிக்க முடியும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து எங்கேயுமே ஸ்டே ஆகலை, அதாவது ஸ்டே புட், எங்கேயுமே தங்கி இருக்கலை. பணம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம கடன் வாங்கினோம், ரோடு போட்டோம், ரோடு போட்ட அப்புறம் டேக்ஸ் வாங்கினோம், டேக்ஸ் வாங்கி இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸஸாக மணி இருந்ததுன்னா அது இன்னொரு நாட்டுக்கு கடன் கொடுத்தோம், அந்த கடன் கொடுத்ததுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வாங்கினோம். அப்படி இன்னும் இருக்குன்னா அதை வச்சு நம்ம சேவிங்ஸில் போட்டு, அதாவது பேங்க்கில் போட்டு திரும்பி அதுக்கு வட்டி வாங்குகிறோம், இன்ட்ரெஸ்ட் வாங்குகிறோம். இதே மாதிரி மணி எங்கேயுமே தங்கலை, அது ஒரு சுழற்சியிலேயே சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த சுழற்சியிலேயே சுற்றிட்டு இருக்கிறது தான் பணப்புழக்கம். இப்போ நாட்டுக்கு மட்டும் இது பொருந்தாதுங்க, நம்மளையும் பொருந்துக்கணும். இப்போ நம்மளும் நம்ம பேரை வந்து ஒரு எக்கனாமி அப்படின்ற மாதிரி போட்டு நம்ம கன்சிடர் பண்ணோம். என் பேர் வந்து இப்போது விதுர் எக்கனாமி, அதாவது எங்கள் வீட்லேயோ நான் சம்பாதிக்கிற பணமோ எப்படி வந்து போகுது அப்படின்றத பற்றி ஃபுல் தெளிவான பிக்சர் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ஏன் இதை வந்து எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ energy cannot be created nor destroy, it can be transferred from one form to another. இதைத்தானே நம்ம ஸ்கூல்லாம் படிச்சிருக்கோம். இப்போ இதே ஈக்குவேஷனை கொண்டு போய் அப்படியே மணியில் வச்சு பாருங்களேன். இப்போ மணியை வந்து நம்ம கார் வாங்குகிறோம், காரை கொடுத்துட்டு ஒரு பைக் வாங்க முடியும், அந்த பைக்கை கொடுத்துட்டு ஒரு மொபைல் ஃபோன் வாங்க முடியும். இதே மாதிரி ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே போதா, அதனால தான் வந்து நம்ம மணியை ஒரு எனர்ஜி அப்படின்ட்டு சொல்கிறோம். இதே அந்த முன்னாடி கொடுத்த எக்ஸாம்பிள் நாட்டு இதில் பார்த்தீங்கன்னா கூட, அதான் இந்தியன் எக்கனாமின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கூட ரோடு போடுறாங்க, பிரிட்ஜு கட்டுறாங்க, அதுலேருந்து டேக்ஸ் வாங்குறாங்க. டேக்ஸ் வாங்கினதுலேருந்து திரும்பி அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாங்குறாங்க, வேற ஒரு நாட்டுக்கு கொடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குறாங்க. இப்போ மணி ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்ம் போயிட்டே இருக்கு இல்லையா, எனர்ஜியும் அதே மாதிரி தான் ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்முக்கு போயிட்டே இருக்கும். அப்படி போயிட்டே இருக்கிறது தான் வந்து எனர்ஜி அப்படின்னு சொல்கிறது. ப்ளஸ்ஸு எனர்ஜியை வந்து நம்ம கன்சர்வ் பண்ணி வைக்க முடியும், அதாவது சேமித்து வைக்க முடியும். எலக்ட்ரிசிட்டியை வேஸ்ட் பண்ணாதீங்க, சேமித்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சேமிப்பு தான். இப்போ பணத்தை Money energy பணம் அப்படின்றத நம்ம எப்படி சேமித்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சது தான் சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட். சேவிங்ஸில் எஃப்டி, ஆர்டி, கோல்டு அப்படின்னு வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை ஒரு ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது இதெல்லாம் சேர்ந்து வர்றது தான். இந்த இப்போதைக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, மணின்றதை வந்து ஒரு எனர்ஜி, எனர்ஜி ஃபார்மில் புரிஞ்சுக்கணும். எனர்ஜி ஃபார்மில் புரிஞ்சுக்கிட்டும் போது இது கான்செப்ட் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு எக்கனாமி நம்மளை கன்சிடர் பண்ணிக்கிற மாதிரி மணியை வந்து Money energy அப்படின்றத கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ மெயினான ஒரு வீடியோ, இந்த வீடியோட மெயினான கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று வந்து நம்ம கமாண்டு கொடுத்து ஒர்க் ஆகிற ஃபங்க்ஷன்ஸ். அதாவது இப்போ இந்த கையை எப்படி தூக்கணும், கையை எப்படி இறக்கணும், கண்ணு வந்து எப்படி பார்க்கணும், உங்களை கண்ணு வந்து உங்களை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கமாண்ட்ஸை நம்ம கொடுத்து அது ஃபங்க்ஷன் ஆகுறது. இன்னொன்று சில இது வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் இருக்கும், நம்ம கமாண்டே அதுக்கு தேவைப்படாது. இப்போ ஹார்ட்டோ கிட்னியோ லங்ஸோ இதுக்கெலாம் வந்து நம்ம கமாண்டுன்றதே தேவைப்படாது, அது தானாக இயங்கிட்டே வரும். ஒரு நாள் கூட அது இயங்கலை அப்படின்னாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். ஸோ இப்போ இந்த கமாண்டை நம்மக்கிட்ட கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம ஜாலியாக ரீல்ஸை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ஹார்ட்டை வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? செம்ம பெரிய பிரச்சனை ஆகிடும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு சில இது நம்ம கமாண்ட் கொடுத்து ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும், சில இது நம்ம கமாண்ட் கொடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாங்க மைண்டும். மைண்டுலேயும் சில இது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், சில இது வந்து நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, தானாக நடக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம கமாண்ட் கொடுத்து இயங்கக்கூடியது வந்து கான்ஷியஸ் மைண்ட். நம்ம கமாண்டே எதிர்பார்க்காம தானாக இயங்கக்கூடியது வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட். இப்போதைக்கு இந்த லெவலில் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ பணத்தை நம்ம வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, நம்ம வந்து அதே பணத்தை ஒரு எஃப்டிலேயோ ஆர்டிலேயோ போட்டு வைக்கிறது, திரும்பி நம்ம செலவு பண்ணுறது, மாதம் மாதம் கரெக்டாக தவணைச்சீட்டு கட்டுறது, சிப்பு கட்டுறது, அந்த மாதிரி பண்ணுறோம்ல. இதெல்லாம் நம்ம கான்ஷியஸ் மைண்டாக பண்ணுறோம். ஏன்னா நம்ம தான் வந்து நகைச்சிட்டு போடணும், நகையில் போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, வேறு எங்கேயாவது ஒரு எஃப்டி போடணும், ஆர்டி போடணும், சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கான்ஷியஸாக பண்ணுறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் எல்லாருக்குமே பண்ணணும், அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் நம்ம கான்ஷியஸ் மைண்டில் பண்ணுறது. இப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இன்னும் டீப்பராக உள்ளே போய் என்ன நடக்குது அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த சைக்கிளில் மூணு இது சொன்னோம் இல்லையா? மூணு இதில் ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுதான் இன்கமிங் Money energy. இனிமேல் மணினே சொல்லக்கூடாது, Money energy அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த இன்கமிங் Money energy அப்படின்றது என்னன்னா, எல்லா ஸ்பிரிச்சுவல் குருஸ் எல்லாருமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் என்னன்னா, இந்த மணி வந்து தாராளமாக அபரிவிதமாக நமக்கு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃப்ளோ நம்மளை நோக்கி சர்ருன்னு வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் ஒரு மென்டல் பிளாக்ஸ் வச்சு நமக்கு வரக்கூடிய மணியை நம்மளே வந்து தடுத்து நிறுத்திடுறோம். அந்த மென்டல் பிளாக்ஸ் என்ன, நான் ஏன் எனக்கு வரப்போகிற பணத்தெல்லாம் தடுத்து நிறுத்திக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒர்க் ஆகுறது. ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்ம கமாண்ட் கொடுக்க முடியாது, அது தானாக ஒர்க் ஆகுது. சரி, இந்த தடைகள்லாம் வந்து என்னென்ன அப்படின்னு கேட்டால், நம்மளோட mental belief, negative conditioning, negative mind set, இதெல்லாம் தான் வந்து அந்த பிளாக்ஸ் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள். இப்போ இதிலே டீட்டெயிலாக பார்க்கணுன்னா பொறுமையாக ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா, இப்போது இதில் ஒரு குவாலிட்டி சொல்கிறாங்க. இந்த குவாலிட்டி இருந்தால் பணம் நம்மக்கிட்ட வந்தே சேராதுப்பா, இவனுக்கு கொடுக்கவே கொடுக்காத அப்படின்ற மாதிரி பிரபஞ்சம் முடிவு பண்ணிக்குமா. அந்த குவாலிட்டி என்னன்னு பார்த்தோன்னா பொறாமைப்படுறது. இப்போ நம்ம பொறாமைப்பட்டோம்னா அது ஒரு மென்டல் பிளாக். நமக்கு நேச்சுரலாகவே பணம் வந்துட்டுருக்கு, நம்ம இன்னொரு ஆளை பார்த்து பொறாமைப்படுன்ற போது அது மென்டல் பிளாக் ஆகி நமக்கு வர வேண்டிய பணம் வராது. இதோட டீட்டெயில்டு எக்ஸாம்பிள் என்ன, எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் யூடியூப்பில் வந்து நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இல்லாமல் கன்சியூமராக பார்த்துட்டு இருந்தேன். கன்சியூமராக பார்த்துட்டு இருக்கும்போது என்னென்னா, இஷ் இவ்வளோ வியூஸ் போதா, இவ்வளோ வியூஸ் போகுது, அப்போது ஒரு வியூக்கு இத்தனை பைசானா அப்போ இத்தனை வியூக்கு இவ்வளோ காசு வருதா, நம்ம பார்க்குற வேலையே என்ன, இப்போ இப்படி சம்பாதிக்கிறாங்களே, சார் நம்மளை வச்சு இப்படி சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறதே நான் நிறுத்திட்டேன். அப்போ அந்த அளவுக்கு அந்த வீடியோவை பார்த்து எனக்கு அவ்வளோ பொறாமை வந்திருக்கு. ஆனால் அப்போது வந்து எனக்கு தெரியாது இந்த விஷயம்லாம். நான் அதை பார்த்து பொறாமைப்படுறேன், இப்படி எனக்கு நடக்குது அப்படின்ற விஷயமுமே எனக்கு தெரியாது. ஸோ இது நடந்த உடனே என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் வந்தது. அதே மைண்ட் செட்லேயே ஒரே மாதிரி இருந்தேன். ஏன்னா அந்த ஏஜ் கேப்பில், ஏஜ் குரூப்பில் நமக்கு இருக்கும் இல்லையா, நம்ம இன்னும் நல்லா சம்பாதிக்கணும், அவங்களாம் சம்பாதிக்கிறாங்க, நம்ம இன்னும் சம்பாதிக்கல, அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிறது, அவன் வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமைப்படுறது, அந்த மாதிரி ச்சே என்னால் இப்படி பண்ண முடியலையே, என்னால் இது பண்ண முடியலையே, அப்படி பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி அவன் மட்டும் பண்ணுறானே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பொறாமையாக இருந்தது அந்த ஃபீலிங். அப்படி இருந்தோடனே எனக்கு ஒரு ஃப்ளோ, அந்த மாதிரி மணி வர்றது போகிறது, செலவுக்கே காசு இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வந்தது. பிறகு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அப்ளையும் பண்ணேன்.
அப்ளையும் பண்ண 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 என்ன ஆச்சுன்னா, நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கே இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க. நான் இப்போ ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்கினா ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரிக்கு மூவ் ஆனேன். அந்த மாதிரி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் எனக்கு இந்த விஷயத்துலேருந்து கிடச்சிது. அப்போ தான் நான் டீப்பாக இதை வந்து உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி இதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ரிசர்ச் பண்ணதில் என்ன கட் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, மணி வந்து எப்பயுமே ஒரு ஹை எனர்ஜிங்க, ஹை எனர்ஜிலேயே தான் இருக்கும். நம்ம வந்து ஹை எனர்ஜியாகவும் லோ எனர்ஜியாகவும் நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். இப்போ மணி ஹை எனர்ஜியாக இருக்குது, நம்ம வந்து லோ எனர்ஜியாக இருக்கோம். ஏன்னா அந்த பொறாமப்பட்டேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொறாமப்படுறது தான் வந்து லோ எனர்ஜி. இப்போ high energy attracts high energy, low energy attracts low energy. இதுதான் கான்செப்ட். நம்ம எல்லா இடத்துலையும் படிச்சிருப்போம்ல, சயின்ஸில் கூட அந்த மாதிரி. இப்போ பணம் ஹை எனர்ஜியாக இருக்குது, பொறாமப்பட்டு நம்ம லோ எனர்ஜியாக இருக்கோம். அதனால பணம் நம்மக்கிட்ட வர்றது வந்து பிளாக் ஆகுது. சரி ஓகேப்பா, இதை எப்படி இப்போ நம்ம கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து இன்னொருத்தன் ஹாப்பியாக சந்தோஷப்படுறான், இன்னொருத்தன் வளர்றான், அவன் பல விஷயங்களை அச்சீவ் பண்ணுறான் அப்படின்னா அவனை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். உள்ள ஆத்மார்த்தமாக மனசுலேருந்து சந்தோஷப்படணும். அவனை வாழ்த்தலாம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்தலாம். இப்படி வாழ்த்தும் போது என்ன ஆகுதுன்னா, நம்மளும் ஹை எனர்ஜி ஆயிடுறோம். அப்போ பணமும் ஹை எனர்ஜி, நம்மளும் ஹை எனர்ஜி அப்படின்றம்போது பணம் நம்மளை நோக்கி வரும். இது சும்மாலாம் இல்லைங்க, நமக்கு நோக்கி பணம் வரும். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பணம் நம்மக்கிட்ட வரும். என்ன நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அமௌண்ட் நம்மகிட்ட வரும். இதை நம்மகிட்ட வர வைக்கிறதுக்கும் பல டெக்னிக்ஸ் இருக்குது. அதுதான் வந்து இந்த மேஜிக் செக்குன்னு சொல்கிறது, மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்கிறது, மெடிடேஷனில் தியானம் பண்ணி கேட்குறதுன்னு சொல்கிறது, சப்கான்ஷியஸ் மைண்டை ரீவயர் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறது, அந்த மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு நாள் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ மணி வரதுலேருந்து, அதாவது இன்கமிங் மணி எனர்ஜியில் வர தடை என்னமோ அதை எப்படி சால்வ் பண்ணுறது, பல தடைகள் இருக்கும். இது வந்து ஒரு ஜென்ரலான எல்லாருக்கும் பொதுவாக வரக்கூடிய ஒரு தடை அப்படின்றத வந்து இதில் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ மணி வர வைக்கிறதுக்கான இதை பார்த்தாச்சு. மணி இப்போ நம்மகிட்ட வந்துருச்சு. Staying money staying with us, money stay energy அப்படின்ற கான்செப்டை இப்போ பார்ப்போம். இப்போ மணி ஸ்டேயிங் வித் அஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான், வேறு எதுவும் இல்லை. சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணுறோம் இல்லையா, இப்போ அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கணும், அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கணும்னா நம்மளுக்கு தேவையான மாதிரி அது செலவாகணும். நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் அது பாட்டுக்கு செலவாகி போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு நம்மளுக்கே ஒரு க என்னால் சேர்த்தே வைக்க முடியல, ஒரே கடுப்பாக இருக்குது, கையிலேயே காசு நிற்கல மாப்பிள்ள, ஒரே டென்ஷனாக இருக்குது, மாத கடைசியாக ஓட்ட முடியல, நினச்ச பொருளை வாங்க முடியல, எப்போ பார்த்தாலும் இஎம்ஐ தான் போக வேண்டியிருக்குது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து வருது. ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுனா, நம்மளுக்கு மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு ஹாப்பி மூடில் இருக்கும்போது, ஏன்னா ஹாப்பி மூடில் நம்ம எப்பயுமே ஒரு ஹை எனர்ஜியில் தான் இருப்போம். ஹை எனர்ஜியோ ஒரு ஹாப்பி மூட்லேயோ இருக்கும்போது நம்மளோட சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நினச்சி இந்த மாதிரி அதை வந்து ஒரு அஃபிர்மேஷன் மாதிரி ஒரு நல்வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஃபிர்மேஷன் என்னன்னா நம்மளோட நெகட்டிவ் பிலீஃபெல்லாம் அதை எடுத்துரும். இந்த பிளாக்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவானதை நம்மளுக்கு தேவையானதை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு சிப்பில் போட்டிருக்கோம், ஒரு பணம் போட்டிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து போட்டுகிட்டே வந்தோம். இப்போ ஒரு அமௌண்ட் சேர்ந்துருக்கு, ஒரு ஒன் லேக் சேர்ந்துருக்கு, ஒரு மூணு நாலு வருஷமாக சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன் லேக் சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இதை அந்த ஆப்பில் இருக்க மாதிரி அப்படியே இமேஜின் பண்ணி உள்ளே போய் அந்த வேல்யூவை பார்க்குற மாதிரி இமேஜின் பண்ணி நம்ம இமேஜின் பண்ணணும். இப்போ அப்படியே நம்ம வேல்யூ அப்படியே க்ரீன் கலராக மாறுது, நம்ம ப்ராஃபிட் ஏறிட்டே போகுது அப்படின்ற மாதிரி இமேஜின் பண்ணி அந்த ஆப்பில் அப்படியே ஏறுற மாதிரி இமேஜின் பண்ணால் நம்ம ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். அதான் லாபம் அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். ப்ராஃபிட், லாபம், அதுதானே நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலேருந்து சேவிங்ஸ் பண்ணுறதுலேருந்து நம்மளுக்கு தேவை. அது மாதிரி பண்ணுறோம். ப்ளஸ் இது வந்து நன்மையான காரியத்துக்காக, நமக்கு பயனுள்ள ஒரு காரியத்துக்காக தான் செலவான அந்த மாதிரி தான் மட்டுமே செலவாகுது அப்படின்னு பண்ணணும். அப்படி செலவாகும்போது என்னென்னா நமக்கு வந்து அது மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அதாவது எப்படி இதை யூஸ் பண்ண போகிறோம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி இந்த சேவிங்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்மளே வச்சுக்கக்கூடாது. அதை தான் நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்ருக்கோம். மணி வந்து ஒரு சைக்கிளிக் ஃப்ளோவில் வருது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதை விட இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை விட அதிகமாக இன்னும் லாபம் கொண்டு வரணும் அப்படின்றத பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து இதை சொல்கிறோம். நமக்கு தேவையான இடத்துல தேவையான போது எப்படி வேணுமோ அப்படி செலவழியணும். அப்போ தான் நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், நம்மளுக்கும் அது மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து மணி ஸ்டேயிங் வித் அஸ். இப்போது money going out of out energy, அதான் மணி நம்மளை விட்டு வெளியே போகிறது அப்படின்னா என்னென்னா நம்ம பண்ணுற செலவுகள். இப்போது நம்ம செலவுகள்னால் இந்த டே டு டே லைஃப்பில் பண்ணுறோம் இல்லையா, கடைக்கு போகிறது, ஏதாவது வாங்குறது, ச்சே இவ்வளோ விலை ஏறிடுச்சா, என்னடா இது இப்படி இருக்குது, இவ்வளோ காசு கொடுத்து இதை வாங்கணுமா, காசு இருந்துமே கூட சில பேர் பாய்ஸ்லாம் வந்து எப்படின்னா இப்போ ஒரு ஷர்ட் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குன்னா, ச்சே வேணாம் நம்மகிட்ட இருக்கிற ஷர்ட்டே போட்டுக்கலாம், ஒரு இன்டர்வியூ போகணும் நல்ல ஷர்ட் போடணும்னா கூட ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து இதை வாங்கணுமா, சிக்கனமாக இருக்கேன் நான் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மென்டல் பிளாக்ஸ் தான். காசு இருந்தும் நான் அதை வாங்க மாட்டேன் அப்படின்னு வே சேர்த்து வச்சேன்னு எதுக்காக சேர்த்து வைக்கிறோன்னு ஒரு இது இருக்குது. எதுவுமே இல்லாமல் இல்லைப்பா நான் வாங்கவே மாட்டேன், எனக்கு இதே போதும், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மென்டல் பிளாக்ஸ் தான். இந்த மென்டல் பிளாக்ஸ் என்ன பண்ணும்னா நாளடைவில் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணும். இந்த பயம் வந்து ஒரு பெரிய பிளாக், நம்மக்கிட்ட பணம் வர்றதையே தடை பண்ணிடும். நம்மக்கிட்ட இருந்து வெளியே அதிகமாக பணத்தை வெளியே எடுத்துரும். இவன் பயப்படுறான், இவனுக்கு எதுக்கு பணத்தை கொடுக்கணும், இவன் எப்படி ஹேண்டில் பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் நினச்சிக்கும். அதனால தான் பயப்படாமல் ஹாப்பியாக நம்ம செலவு பண்ணணும். இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த வீடியோ எடுக்கும்போதே கூட எடுக்க முன்னாடி நான் என் கசின் கிட்ட வந்து இந்த கான்செப்ட்லாம் பேசி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் கேட்டுட்டு சரி நான் இதை அப்ளை பண்ணி பார்க்குறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி பணத்தை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது வாழ்த்தி கொடுக்கணும், ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டோட கொடுக்கணும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், போயிட்டு ஒரு ஜிகர்தண்டா கடையில் போயிட்டு ஜிகர்தண்டா வாங்கினான். ஒரு ஜிகர்தண்டா வாங்கிட்டு எவ்வளோண்ணே அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறான். கடைக்காரர் வந்து நூற்றி இருபது ரூபாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நூற்றி இருபது ரூபா அப்படின்னு சொன்ன உடனே இவன் கூகுள் பே எடுத்துகிட்டு அந்த இதில் ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு பின்னு போடுறதுக்கு முன்னாடி இந்த பணம் வந்து வாழ்த்தி கொடுக்குறான். அதாவது வாழ்க வளமுடன், இந்த பணம் வந்து பயன்பெற்று நல்லா அதோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அது திரும்பி என்கிட்டயே வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிர்மேஷன், ஒரு வாழ்த்தி மைண்ட்ஃபுல்னஸோட மனசை அங்கே வச்சு அப்படி வந்து கொடுக்குறான். அந்த அதுக்கப்புறம் பின்ன போட்டான், பே பண்ணிட்டு வந்துட்டான். என்ன ஆச்சரியம்னா, இப்போல்லாம் கூகுள் பேயில் பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்பேக் ஸ்க்ராட்ச் கார்டு வந்து வரதே கிடையாது. அதில் வந்து பார்த்தா ஒரு சிக்ஸ் ருபீஸ்ன்றது வந்து கேஷ்பேக்காக வந்துருந்துச்சு. அவனுக்கே நம்ப முடியல, இப்போ பண்ணோன்னே இது ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி. இப்போ இது எப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பணம்ன்றது வந்து ஹை எனர்ஜி. இப்போ நம்ம அதை கொடுக்கும்போது நம்மளும் வாழ்த்தி ஒரு ஹாப்பியாக அப்படி கொடுக்குறோம் இல்லையா, அந்த வாழ்த்துதல் ஹாப்பியாக இருக்குது, அதுவும் ஒரு ஹை எனர்ஜி. இப்போ ஹை எனர்ஜியாக நம்மக்கிட்ட இருந்து போகுது, அதை அட்ராக்ட் பண்ண ஹை எனர்ஜியாகவும் நம்மளே இருக்கோம். அப்போ இந்த பணம் போய் அதோட வேலையெல்லாம் முடித்து அதோட பயன்லாம் அடைஞ்சு இன்னும் பல் மடங்காக பெருகி திரும்பி அது வந்து நம்மக்கிட்டே வரும். இதுதான் இந்த கான்செப்ட்டு. செலவு பண்ணும்போதும் ஹாப்பியாக இருந்தால் நம்மக்கிட்டே பணம் அதிகமாக வரும் அப்படின்றது அப்படின்ற கான்செப்ட். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏதோ நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணுன்ற, அதில் வந்து ஒரு ஆறு ரூபா திரும்பி வந்துருச்சு அப்படின்ற, இதுக்காக ஒரு வீடியோ நீ பண்ணுவியா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால், இது விஷயம் இல்லை, சொன்ன டெக்னிக் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்கான ப்ரூஃப் தான் இப்போ நான் சொன்ன லைவ் எக்ஸாம்பிள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொன்ன அமௌண்ட்டை நீங்கள் இன்னும் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் அப்படின்ற கணக்கில் வருது. இப்போ அதுக்காக தானே நம்ம கிரெடிட் கார்டு, இந்த ஆஃபர் உள்ள கார்டு, அது இதுன்னு எல்லாம் வாங்குகிறோம். ஒவ்வொரு செலவுக்கும் ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக்னாலே எப்படி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றுத்தையும் நம்ம இப்போ இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி இதை ஒரு ரெஸ்பெக்டோட ஒரு லவ்வோட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இதோட அருமையே புரியும். இன்னும் இதுக்குள்ளே எவ்வளோ டீப்பாக போகணும் அப்படின்றத நான் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்து நான் இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் பி ஹாப்பி, ஸ்டே ஹாப்பி. இதை டெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா யார் சொன்னதையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்தா தான் அதோட எஃபெக்ட் என்ன, உண்மையா பொய்யான்றது தெரியும். Thank you.